உலகம் முழுவதிலும் இருக்கிற ErasaiThatha channel viewers அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பத்திரிகையாளர் திரு savukku shankar அவர்கள் கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பிறகு அவர் மீது குண்டர் சட்டம் போட்டார்கள். அதன் அடிப்படையில் அவர் சிறையிலே அடைக்கப்பட்டார். இது குறித்து savukku shankar அவர்களுடைய அம்மா திருமதி கமலா அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த அடிப்படையில் இருவர் கொண்ட ஒரு பெஞ்ச் அமர்வு உயர்நீதிமன்றத்திலே விசாரணை நடத்தியது. அதில் இடம்பெற்ற நீதிபதிகள் வந்து மாண்புமிகு ஜி.ஆர். சுவாமிநாதன், மாண்புமிகு பி பி பாலாஜி அவர்கள் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அந்த அமர்விலே இடம்பெற்றார்கள். இந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது இந்த சட்டம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதன் அடிப்படையில் யாரெல்லாம் இதில் கைது செய்தாராம்னா, சட்டவிரோதமாக செயல்படக்கூடியவர்கள், அதாவது கொலைகள், அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்க, போதைப்பொருள் கடத்தக்கூடியவங்க, பெண்கள் மீது பலாத்காரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட சட்டங்கள், இப்படிப்பட்ட தவறுகளை செய்யக்கூடியவர்கள் மீது கொண்டு வருவதற்காக சில வந்து தவறுகளை மாறி மாறி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு அரசாங்கத்துக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் மீது தான் இந்த சட்டத்தை போடணும்னு சொல்லி அவங்க கொண்டு வந்தாங்க. இப்போது நம்ம ஊடக ஆசிரியர் திரு savukku shankar மீது குண்டர் சட்டம் போடுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதன் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற அவர்களுடைய ஆய்வு செய்த பிறகு நம்முடைய நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லிச்சுன்னா, தமிழக காவல்துறை வந்து ஒரு அவர் மீது குண்டர் சட்டம் எப்படி போட்டார்கள் என்பதற்கான ஆதாரங்களை பூரா கொண்டு வர சொல்லி உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்ய சொன்னாங்க. அதன்படி உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தாக்கல் செய்தது. அது பூரா படித்து பார்த்த நீதிபதிகள் ஜி.ஆர். சாமிநாதன் என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு வந்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுறேன்னு சொன்னார். அதாவது பத்திரிகையாளர் ஊடக ஆசிரியர் திரு savukku shankar அவர்கள் மீது போடப்பட்ட குண்டர் சட்ட வழக்கை நான் ரத்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். இன்னொரு நீதிபதி பிபி பாலாஜி அவர் என்ன சொன்னாங்கன்னா, காவல்துறை வாதங்களையும் கேட்டு நான் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படி சொன்னதுனால ரெண்டு பேருமே ஒரு மாறுபட்ட கருத்தை சொன்னதுனால இந்த வழக்கை வந்து மூன்றாவது நீதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இனி அவர் தான் தீர்ப்பு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் சொன்னது என்ன இதை சரி, அதிலெல்லாம் ஆய்வு பண்ணி அந்த சரியான தீர்ப்பை அவர் சொல்லுவார் இந்த வழக்கில். மேக்சிமம் வந்து அந்த இந்த வழக்கில் வந்து savukku shankar வந்து விடுதலை செய்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வழக்கு வந்து போலீஸார் வந்து அவசர அவசரமாக அவர் மேலே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த உலகம் பூரா அவன் இருக்கிற மக்களுக்கு தெரியும், எல்லாமே தொலைக்காட்சி ஊடகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, பத்திரிகையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி வந்து வேண்டுமென்றே அவர் மீது ஒரு பொய்யான வழக்கை புனைந்து இந்த குண்டா சட்டத்தை அவர் மீது ஏவி விட்டு வழக்கை பதிவு செய்திருக்கிறார். இதையெல்லாம் ஆய்வு செய்த பிறகுதான், ஏன்னா நம்ம நீதிபதியாக இருக்கட்டும், அவங்களும் பத்திரிக்கை பிடிப்பாங்க, தொலைக்காட்சி பார்ப்பாங்க, ஊடகங்கள்லாம் பார்ப்பாங்க, எது நியாயம்னு அவங்க முதல்ல தெரியும் அவங்களுக்கு. போலீஸார் வந்து வேணுக்குனே செஞ்சுருக்காங்க, அவங்க சுயநலத்துக்காக செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள புரிஞ்சுக்கிடுவாங்க எல்லாருக்குமே. சாதாரண மக்களுக்கு, நம்ம மாதிரி மக்களுக்கே தெரியும் போது நீதிபதிகளுக்கு தெரியாமல் இருக்குமா? அந்த அடிப்படையில் அவர் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. மாண்புமிகு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அது அரசு சார்பிலோ அல்லது தனியார் சார்பிலோ கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் வந்து நீங்கள் சவுக்கு சங்கருக்கு எதிராக தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி. அதனால் தான் அவர் என்ன செஞ்சிருக்காரு, பத்தரை மணிக்கு கூட்ட வேண்டிய நீதிமன்றத்தை காலையில் ஒம்பது மணிக்கே கூட்ட சொல்லி இந்த தீர்ப்பை ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. அப்போது என்னதான் நீங்கள் யார் மீதாவது பொய் வழக்கு போட்டால், அரசாங்கமோ தனிநபர்களோ பொய் வழக்கு போட்டால் நீதிமன்றம் அதை அனுமதிக்காது என்பதை இந்த தீர்ப்பின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். யாரையும் எளிதில் பழி வாங்கிவிட முடியாது. சட்டத்தை வைத்து, அரசாங்க அதிகாரத்தை வைத்து ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை நாம் பறித்துவிட முடியாது என்பதை உணர்த்தும் வகையில்தான் இந்த வழக்கிலே மாண்புமிகு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு நம்முடைய ஊடகத்தின் சார்பாக மிகுந்த பாராட்டுதலை நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். காரணம், அவர் ஒரு ஊடக ஆசிரியர் savukku shankar. மற்றதெல்லாம் விட்டுருங்க. அவர் என்ன செஞ்சு, அவர் சினிமாவில் வந்து கா எவ்வளோ காட்சிகள், சினிமா வந்து காவல்துறையை பற்றி எவ்வளோ காட்சிகள்லாம் காமிச்சிருக்காங்க. அப்போல்லாம் நீங்கள் தடுத்துருக்கீங்களா? எந்த கவர்மெண்ட் காவல்துறை அதுலாம் தலையிட்டு ஐயா சிஎம் அவர்கிட்ட போய் இந்த காட்சியெல்லாம் வந்துட்டு எடுக்க சொல்லுங்கள், எங்கள் காவல்துறைக்கு ரொம்ப இதாக இருக்குது சொல்லியிருக்கீங்களா? சொல்லலை. இன்றைக்கி ஒரு அதிகாரி மீது அவர் குறை சொன்ன உடனே பெரிய பூதாகரமாக முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்று அது பெரிய பொய் வழக்கெல்லாம் போட்டு இப்படியெல்லாம் குணப்படுத்துறீங்க. அவர் ஒரு பத்திரிகை ஆசிரியருங்க. பத்திரிகை ஆசிரியர்னா உங்களுக்கு சாதாரணமாக ஆகிட்டாங்களா? எல்லாருமே கேட்பாங்க. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் மட்டுமல்ல, பொதுநல வழக்கறிஞர் எல்லாருமே கேட்பாங்க. இந்திய ஊடகங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்க எல்லா ஊடகமும் கேள்விக்குறி கேட்பாங்கங்க, கேள்வி கேட்பாங்க. ஒரு ஊடக ஆசிரியரே இப்படி ஏன் குணப்படுத்துறீங்கன்னு கேள்வி கேட்பார்கள். இருந்தாலும் அதற்கு முன்னதாகவே நீதிமன்றம் அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவித்திருக்கிறது. இது தற்காலிகமாக விடுதலை என்று வைத்துக் கொள்வோம். இன்னும் ஒரு நாட்கள் அது உறுதி செய்யப்படலாம், நிச்சயமாக உறுதி செய்யப்படும். ஏன்னா நீதிமன்றம் வந்து இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் இவர் வந்து நீ விடுதலை செய்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். ஆனால் என்ன செஞ்சுருக்காருன்னா அந்த காவல்துறையுடைய கருத்தையும் கேட்டுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். கருத்து சொன்ன உடனே மறுபடியும் ரெண்டு வருஷம் சேர்ந்து விடுதலை பண்ணியிருக்க தான் போகிறாங்க. இருந்தாலும் மூணாவது நீதிபதிக்கு போயிருக்கு. அங்கே போய் விடுதலை பண்ணாமல் என்ன செய்ய போகிறாங்க? ரத்து பண்ணுவாங்க. இதை ரத்து பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் மேலே போட்டிருக்க எல்லா வழக்குமே அடுத்த ஹியரிங், அடுத்த விசாரணை ரத்தாயிரும். இதுதான் நடக்க போகுது. அப்போ தேர்தல் முடிவு நான் வருகிற ஜூன் நாலாம் தேதிக்குள்ளே இந்த savukku shankar, நம்முடைய ரெட்பிக்ஸ் என்னுடைய ஆசிரியர் பிலிக்ஸ் அவர்கள் ஆகிய இரண்டு பேரையுமே எல்லா வழக்குகளிலிருந்து நீதிமன்றம் நிச்சயமாக விடுவித்து விடும் என்று நம்பலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, மக்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள், ஊடகங்கள் எல்லாமே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எல்லா வழக்கிலிருந்து இவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். ஏன்னா ஜூன் நான்காம் தேதி நம்முடைய பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள்லாம் வருது. அதற்கு முன்னதாகவே இந்த வழக்கு முடிஞ்சிடும். அது நல்லது. அதனால் தமிழக முதல்வருக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இனிமேல் அதை விட்டுருங்க. ஒரு ஊடக ஆசிரியர்கள் அவங்களெல்லாம் நீங்கள் பழி வாங்கக்கூடாது, அது நல்லது கிடையாது. ஏன்னா நாளைக்கு நீங்களும் வந்து மறுபடியும் ஏதாவது தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் ஊடகத்தெல்லாம் பகிச்சுக்கிடாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. நீங்கள் சொந்த ஊடகங்கள் வச்சுக்கோங்க, வச்சுருங்க, அதை பற்றி அதை வச்சு செய்யுங்க. இருந்தாலும் அதை தவிர்த்து ஒரு ஆயிரக்கணக்கான ஊடகங்கள் வந்துருச்சு தமிழில். எங்கே பார்த்தாலும் ஊடகங்கள் வந்து அப்படியே முச்சிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில். அப்போ எல்லோரும் ஒன்று சேர்ந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒரு கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தால் உங்களால் எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். எனவே இவர்கள் மீது இப்பொழுது தற்காலிகமாக நீதிமன்றம் விடுதலையை நிறுத்தி வைத்திருந்தாலும் அந்த நீதிமன்றத்தின் மூலம் அவர்களுக்கு விடுதலை அளிப்பதற்கு முன்பாக தமிழக அரசு தானாகவே முன்வந்து இந்த பத்திரிகை ஆசிரியர்கள் திரு savukku shankar, திரு பெலிக்ஸ் ஆகியோர் மீது போடப்பட்ட வழக்குகளை நிபந்தனையற்ற முறையிலே விடுதலை செய்ய வேண்டும் என்று ErasaiThatha ஊடகத்தின் சார்பாகவும் உலக தமிழ் மக்கள் சார்பாகவும் வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.